என் அன்பு பிள்ளையே, நீண்ட நடை, நீண்ட பாதை, அகலமான வழிகள் கண்டும் வழிகளில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் திசை மாறி போக அவசரம் கொண்ட கால்களும் அதனை ஆட்சி செய்யும் மனமும் இந்த அத்தனை குழப்பமும் உனக்கு உன் வாழ்க்கையில் இருந்து நீ உணர்கிறாயா? நிச்சயம் நீ என்னுடன் நடக்கிறாய். இருள் கொண்ட ஆழமான காட்டில் தைரியம் உள்ளவர்களாக இருந்தாலும் மனதைரியம் என்பது தடுமாறும். இதுவே ஒரு பெரிய துணை அவர்களுடன் பயணிக்கின்றது என்று உணர்ந்தாலே தைரியம் வந்துவிடும் அந்த காட்டை கடப்பதற்கு. உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னே உனக்கான எதிர்மறை உன்னை சூழ வந்து கொண்டே இருக்கின்றது. ஏன் அப்பா, நீங்கள் இருந்தும் கூட ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது என்று தானே உனது கேள்வி. நீ எந்த அளவிற்கு உன்னை பலவீனம் என்று நினைக்கின்றாயோ அதைவிட அதிகமான பலம் கொண்டது உனது ஆத்மா. உன் ஆத்மாவுக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த இந்த மனம் கொண்ட தேகத்திற்கு அந்த பலத்தை மறைத்து காட்டும் கண்ணாடி போல் ஒரு எதிர்மறை பிம்பம் உன்னை முன்னேறவிடக் கூடாதென்று அது செய்யும் வேலைகள்தான் இத்தனையும். முடியாது என்று பலவீனம் கொண்டு சொன்ன நீ என்று உனக்கு எதிராக வரும் நிகழ்வுகளை தைரியமாக சமாளிக்கின்றாய். அதிலிருந்து மெதுவாக விடுபட்டு ஒரு பக்குவ நிலையை அடைந்துள்ளாய் என்றார். அது எல்லாம் நான் உனக்கு புரிய வைத்த நிகழ்வுகளின் வெளிப்பாடே காரணம். உன் வேகமும் தைரியமும் நம்பிக்கை ஒன்றே போதும் நீ மகுடம் சூட. அந்த அளவிற்கு உன்னில் முயலும் திறன் இருக்கின்றது. தராசு தட்டில் உன்னை நீயே கீழே பார்க்கின்றாய். நான் உன்னை மேலே நிற்க வைத்து பார்க்கின்றேன். எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை குழந்தையே. ஆனால் உனக்கென்று ஒரு நாள் என்னை உயர்த்த வரும் என்ற உன் எண்ணம் உன்னை வாழ்வில் வெற்றியடைய செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய் இனிமேல் உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும் குழந்தையே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை பெறுவாய். பொறு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவு தான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் என் மீது நம்பிக்கை வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகின்றது. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த Sai என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன் குழந்தையே. செல்லமே, இனி உன் வீட்டில் பஞ்சமே வராது. பால் பொங்கும் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை.
நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அத்தனையும் நான் நடத்தி தருவேன். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. என் தங்கமே, உனது கஷ்டம் நஷ்டம் என்னவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைத்தான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மனதைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக உன் saiappa நான் என்றும் உன்னிடம் இருப்பேன். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் 1000 தோல்விகளிடம் விலாசம் கேட்டிருப்பார்கள். தோல்வித்தான் வெற்றியின் வாசற்படி குழந்தையே. ஒவ்வொரு நாள் விடியல் மூலம் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை உணர்த்துகின்றேன். சரியாக அனைத்தையும் பயன்படுத்திக்கொள். உன்னை நீயே சோதனை செய்யும் போது உனக்கே நீயே ஆசானாக இருக்க வேண்டும். உன்னுள் மாற்றத்தை கொண்டு வரும்போது உனக்கு நீயே மாணவனாக இருக்க வேண்டும். நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றாய். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகள் செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஒரு வழி குழந்தையே. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். உன் சந்தேகத்தை ஏதாவது ஒரு வழியில் நான் தீர்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். ஆனால் நீ நான் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. இனியாவது யாரிடமும் வீண்வாதம் வேண்டாம். முடிந்த அளவு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். எதை கேட்டு என்னிடம் வந்தாயோ வெகு விரைவில் அது உன்னை வந்து சேரும். அடக்கம் என்பது தன்னைத்தானே சரியாக மதிப்பிட்டுக் கொள்வது. நான் தருகின்ற மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும். நடுவில் குழப்பத்தையும் தரும். ஆனால் இறுதியில் சுபமாய் முடியும். கவலைப்படாதே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். கோபத்தை உப்பு போல பயன்படுத்த வேண்டும். குறைந்தால் மரியாதை போய்விடும், கூடினால் மதிப்பே இல்லாமல் போய்விடும். போதித்தால் புரியாதது பாதித்தால் புரியும். யாரும் கேட்காதவரை அறிவுரை கூறாதே. அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று நீ நிறைவான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கான வெற்றி பாதையை நான் உருவாக்கி தருவேன். உன் எண்ணம் முழுதும் என்னில் வை. எந்த நற்செயல் தொடங்கும் முன்னும் என்னை நினைத்து துவங்கு. வெற்றி உனதாகும். உன் வாழ்க்கையை நீ வாழ். உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ தனியாக இல்லை தங்கமே. உன்னுடன் உன் saiappa நான் துணை இருக்கின்றேன். வா, என் அருகே வா. உன் துன்பமெல்லாம் தொலைந்து போகும்.
துரோகமெல்லாம் அழிந்து போகும். கவலை வேண்டாம், உன்னோடு நான் இருக்கின்றேன். யார் மீதும் அன்பும் அக்கறையும் காட்டாமல் இருந்தாலே போதும். பைத்தியம் போல புலம்ப வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே. வாழ்க்கை மிக சிறியது. அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எங்கே காயப்பட்டாயோ அங்கே தான் உன் வாழ்க்கை தொடங்குகின்றது. அதை தெளிவாக உணர்ந்து முன்னேறு. வழிநடத்த நான் இருக்கின்றேன். உனக்கு கிடைத்த வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. அற்ப காரணங்களுக்காக அதை வீணாக்காதே. உணர்ந்து வாழ பழகு. உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும் குழந்தையே. உன் வேண்டுதல் எல்லாம் புரிகின்றது. நீ கேட்பதெல்லாம் சரிதான். ஆனால் உன் கவலைகளுக்கு காரணம் நான் அல்ல, தேவையற்ற உன் எதிர்பார்ப்புகள் தான். இன்னொருவரின் எதிர்பார்ப்புக்காக நீ ஏன் வாழ வேண்டும் தங்கமே? உன்னை ஏமாற்றாமல் நீ வாழ பழகு. வாழத் தெரியாமல் பிறரை குறை கூறாதே. உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு ஒரு காரண காரியம் இருக்கின்றது. அமைதியாக இரு. உனக்கான வெற்றி பாதையை நான் தயார் செய்கின்றேன். கொஞ்ச காலதாமதம் ஆகலாம், ஆனால் உரிய காலத்தில் உனக்கு கிடைக்கும்படி செய்வேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை குழந்தையே. நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு. அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன்னை விட்டு கெட்ட விஷயங்கள் அனைத்தும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாப்பேன் தங்கமே. துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனைகளையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்ற நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் கலங்காதே. உன் அருகிலேயே தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ நிச்சயம் வெற்றி காண்பா. உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் நேரம் இது. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாக அந்த இடத்திற்கு நான் சென்று உன் வேலையை நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்கும் இல்லை தங்கமே. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னதுதான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? என் பிடியில் நீ இருக்கும் வரை உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. இன்று நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நல்லபடியாக நான் நடத்தித் தருவேன்.
சுக்கிர திசை அடித்து விபரீத ராஜயோகம் உன்னை தேடி வரப்போகின்றது. இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏன் துணையோடு நீ வாழப் போகின்றா? கலங்காதே தங்கமே. அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். எதற்குமே கலங்காதே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். இனி கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நித்தம் என் ஆசி உனக்கு உண்டு. எப்போதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் உறுதியளிக்கின்றேன். கலங்காதே. உண்மையில் உன் அன்பு யாருக்கு புரிகின்றதோ அவர்கள் உன்னை விட்டு ஒரு நாளும் பிரிவதில்லை. என்னைப் போல நீ என்றும் தேடி சென்று உன் அன்பை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே தேடித்தரும் குழந்தையே. நீ என்றும் மன நிறைவுடனும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாய். நம்பிக்கை பொறுமையுடன் உன் கடமைகளை செய். என்மேல் நீ வைக்கும் நம்பிக்கை என்றும் வீண் போகாது தங்கமே. உன் வாழ்க்கை என் கையில். உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்குவேன். எந்த நல்ல காரியங்கள் தொடங்கும் முன்போ மனதில் என்னை வைத்து நம்பிக்கையுடன் தொடங்கு. நானே முன்னின்று அதனை வெற்றி பெற செய்வேன். எண்ணத்திலும் செயலிலும் என்னை வைத்து தொடங்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு நிச்சயம் வெற்றியே. அனைத்தையும் நான் அறிவேன். அமைதியாயிரு. அவர்களின் முன்வினை பயனை அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும். கலங்காதே. கொடுத்தது பெரிது என்றாலும் மறந்திடு. பெற்றது சிறிது என்றாலும் மறவாதிரு. கவலை ஏன்? இதோ உன் வீட்டிற்கு நானே வந்துவிட்டேன் தங்கமே. பேசும்போது பயப்படாதே. பயப்படும் போது பேசாதே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். பாவத்திற்கான பலனை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். செய்யும் போது கண்ணை மறைக்கும். அதன் விளைவை அனுபவிக்கும் போது தான் புரியும். சிந்தித்து செயல்படு. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் கை தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. நீ புலம்பியது போதும் குழந்தையே. உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன் மனதை நிரப்பப் போகின்றேன். உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற என் பெயரை உச்சரி. பயம் வேண்டாம், நல்லதே நடக்கும். துன்பத்திற்கு காரணம் மறக்கக்கூடாததை மறப்பதும் மறக்க வேண்டியதை மறக்காமல் இருப்பதும் தான். யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதே. பிரிவிற்கு அதுவே ஓர் காரணமாக இருக்கும். உன் குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் குறியாயிரு.
நான் குறிப்பு தரும்போது நீ உன் குறிக்கோளை குறிப்பார்த்து எய்து விடலாம். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் அனைத்தையும் விலக்கி நீ இழந்ததை மீண்டும் தருவதற்காக விரைவில் உன்னை தேடி உன் வீட்டு வாசல் கதவை தட்டுவேன். அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னை எப்போதும் என் கண் பார்வையில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ மனமுடைந்து போகும் அளவிற்கு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினை. என்மேல் நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? உனக்கான நல்வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உனக்கு காட்டுவேன். நான் உன் குடும்பத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றேன். இது தவிர வேறு என்ன வேண்டும் உனக்கு? நீ பட்ட கஷ்டத்திற்கான பலன் இன்னும் சிறிது காலத்தில் உனக்கு கிடைத்துவிடும். பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். சம்மட்டியின் கடைசி அடியில் கல் உடைகின்றது என்பதால் முதல் அடிகள் வீணானவை அல்ல. வெற்றி என்பது தொடர் முயற்சியின் விளைவுகளே. நல்லவர்கள் யார், உன்னை ஏமாற்றுபவர்கள் யார் என்பதை கூடிய விரைவில் நீ உணர்வாய். அதற்காக வருந்தாதே. இதுவும் ஒரு பாடம்தான். உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கு நிச்சயம் பாடம் கற்பிப்பேன். தைரியமாக இரு. உனக்கு உதவுவதற்கு எந்த ரூபத்திலும் நான் வருவேன். கண்ணீரை துடைத்துவிட்டு நம்பிக்கையோடு இரு. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் குழம்பிய மனதிற்கு அமைதி கிடைக்கும். உன்னால் என் பூஜைகளை செய்ய முடியவில்லை என்றால் என்ன? என்னை மனதார நினைத்துக்கொள். உன் லட்சியம் நிச்சயம் நிறைவேறும். நீ கவலை கொள்ளும் பிரச்சனைகளுக்கு விரைவில் நல்ல முடிவை நான் தரப்போகின்றேன். உன்னோடு என்றும் நான் துணை இருப்பேன். பேராசையும் கடவுளும் எதிர் எதிர் துருவங்கள். எங்கே பேராசை நிலவுகின்றதோ அங்கே கடவுள் இருப்பதில்லை குழந்தையே. நீ சாகியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்க்கின்றவர்கள் இந்த சாகியை அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசிர்வாதங்கள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். எனதருமை குழந்தையே, நான் கொடுக்கும் சோதனைகள் நீ விருப்பப்பட்டதை நீ அடைவதற்காகவும் உனது மனம் பக்குவம் அடைவதற்காகவும் தான். என் வைரமே, உனக்கென்று எதையும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன் தங்கமே. கலங்காதே. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பி பார். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் உன் சாயப்பா நான் உனக்கு காட்சி தருவேன். இது சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கை அற்புதங்கள் நிறைந்ததாக விரைவில் மாறும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நிம்மதியாக இரு குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான நேர காலம் வரும்போது தான் நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்துவிட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை விரைவில் நான் அளிப்பேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. உன் சாயப்பா என்னை நினைத்திரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.